சாப்பிட்டியா? டின்னர் சாப்பிட்டியா இல்லையா? மருந்து ஊற்றிட்டாளா வாயில்? அதான் complaint பண்ண வந்தியா? சொல்லு. ஆமாவா? அப்புறம் உடம்பு சரியில்லைல்ல, மருந்து குடிச்சா தானே உடம்பு சரியாகும். ஆமாவா இல்லையா? இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாருடா. ஆ, இப்போ மருந்து குடிச்சா தானே உடம்பு சரியாகும். சொல்லு. மருந்து ஊற்றிட்டான்னு வந்து complaint பண்ணிக்கிட்டு இருக்க. சொல்லு, இங்கே பாரு. மாமா மாமா பையன் அவன் மாடியில் விட்டுட்டு வந்தா? குண்டூசி குண்டூசி என்ன? அப்படியே இந்த பக்கம் பாருங்க, மோரா எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? மோரா என்ன மோரா சாப்பிட்டியா? மோரா நைட்டு டின்னர் முடிச்சாச்சா? ஆ, தூக்கம் வந்துருச்சு. ஆ, என்ன இப்போ அவனை எடுத்தா உன்னை எடுத்தா நீ அவனை எடுக்கிறேன்ற, அவனை எடுத்தா உன்னை எடுக்கலன்ற கோவம் வருது அவனுக்கு. இப்போ நான் உன்னை தானே எடுத்தேன், நீ பேசுனியா? பேசு, அப்போ பேசு பேசு, வாய் திறந்து பேசு, சொல்லு. என்ன இப்போ என்ன complaint பண்ண போறியா? பண்ணு, complaint பண்ணு, மருந்து ஊற்றிட்டாங்க என்ன அப்படின்னு. என்ன குண்டூசி? சரி தூங்கு, அட்டைப்பெட்டி எடுத்தட்டா? சரி தூங்குறியா? சரி, நல்ல பிள்ளையா மருந்து குடிச்சியா? சமத்து பிள்ளை இல்லைப்பா, சமத்து குண்டூசி தானே நீ. சரி தூங்கு. Good night, good night.